இந்த வீடியோவில் ஜியோபொலிட்டிக்ஸின் சுவாரஸ்யமான பின்கதவு பேச்சுவார்த்தைகளை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ளப் போகிறீர்கள், என்ன நடக்கிறது என்று. நேற்று நடந்த சம்பவம் இது. பிரெஞ்சு ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன் எகிப்துக்கு வருகிறார். ஜனாதிபதி சிசியுடன் பேசுகிறார். அதே சமயத்தில் ஒரு மணி நேரம் கழித்து ஜோர்டானிய மன்னர் அப்துல்லா அவரும் கெய்ரோவுக்கு வருகிறார். மூன்று பேர் சேர்ந்து ஒரு விவாதம் நடத்துகிறார்கள். அதே நேரத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஜனாதிபதி ட்ரம்புடன் ஓவல் அலுவலகத்தில் ஒரு சந்திப்பு நடத்துகிறார். இவை அனைத்துக்கும் வெவ்வேறு பெயர்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதாவது இஸ்ரேலிய பிரதமர் அங்கு செல்வது அமெரிக்க பொருட்களின் கட்டணம் தொடர்பான விவாதத்திற்காக என்று சொல்லப்படுகிறது. இங்கே பிரெஞ்சு ஜனாதிபதி மக்ரோன் வருவது அந்த பிராந்தியம் மற்றும் பிரச்சனைகள் பற்றி பேசவும் பாலஸ்தீன் பிரச்சனை பற்றி பேசவும் என்று சொல்லப்படுகிறது. இது வெளியில் சொல்லப்பட்ட விஷயம். ஆனால் இவர்கள் அதற்கு பிறகு நடத்திய பத்திரிகையாளர் சந்திப்பில் அமெரிக்காவில் சொல்லப்பட்டதிலிருந்து வித்தியாசமாக பேசினார்கள். இங்கே சொன்னது, காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டும், அவர்களின் இனப்படுகொலைக்கு நாங்கள் சம்மதிக்கவில்லை என்று. மூவரும் சேர்ந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினார்கள். இதற்கு பின்னால் ஒரு பேச்சு இருக்கிறது. அதுதான் ஜியோபொலிட்டிக்ஸில் மிக முக்கியமான சம்பவம். முன்னால் தெரியவில்லை, பின்னால் ஒரு பேச்சு இருக்கிறது. அந்த பின்னால் உள்ள பேச்சுதான் நேற்று நடந்த மிகப்பெரிய சுவாரஸ்யமான பேச்சு. பொதுமக்களை முழுவதுமாக முட்டாள்களாக்கியது. அதாவது மக்ரோன் இங்கு ஏன் வருகிறாரு? மக்ரோன் எகிப்துக்கு வந்தது எதற்காக? ஜோர்டான் மன்னரை அங்கு அழைத்து வருவது முன்கூட்டியே திட்டமிடப்பட்டது. அதாவது அமெரிக்க ஜனாதிபதி சொன்னார், காசாவை எடுத்துக்கொள்ளப் போகிறோம் என்று. ஆரம்பத்தில் ஜோர்டான் எதிர்த்தது, பொதுவெளியில் எதிர்த்தது, எகிப்தும் எதிர்த்தது. பின்னர் இருவருடனும் பேசி ஒரு தீர்வுக்கு வந்தார்கள். இதை கண்காணிக்க ஒருவர் தேவை, ஒரு நாட்டின் தலைவர். அதற்காக மக்ரோனை வைத்து அதை கண்காணிக்க வைத்தார்கள். இவர்களுடன் பேசுவதற்காகத்தான் மக்ரோன் வந்தார். அந்த நேரத்துல இஸ்ரேலிய பிரதமர் அமெரிக்காவிலே ட்ரம்புடன் இருந்தது இவர்களுடன் ஆன்லைனில் இணையவே. அதாவது மிக தொலைவில் உள்ள நான்கு பேர் ஒரு கேமராவில் அமர்ந்து பேசுகிறார்கள். இதுதான் நடந்தது. சில பத்திரிகைகள் அதை மிக ரகசியமாக பதிவு செய்தன. இதுதான் இந்த சம்பவம். அதாவது நாம் பார்ப்பது இல்லை, உள்ளே நடக்கும் பேச்சுகள். அதற்கு மிகப்பெரிய உதாரணமாக இந்த சம்பவம் இருக்கிறது. இந்த ரெண்டு நாடுகளும் சொன்னது மக்ரோன் கண்காணிக்கட்டும் என்று. ஏனென்றால் மக்களை அங்கு மாற்றும் நேரத்தில் அதனுடன் தொடர்புடைய விஷயங்கள், பாலஸ்தீனியர்களின் விஷயங்கள், இந்த நாடுகளுடனான பேச்சுகள் அமெரிக்காவும் இஸ்ரேலும் கண்காணித்தால் சரியாகாது என்பதால் மக்ரோன் அதை செய்தார். ஏனென்றால் இவ்வளவு பணத்தை இந்த இரண்டு நாடுகளுக்கும் ஜோர்டானுக்கும் எகிப்துக்கும் வந்து கொடுக்கிறார்கள். அதற்காக மக்ரோன் வருகிறார்.
இந்த பேச்சுகள் நடக்கும்போது அதே சமயத்தில் காசாவில் நடக்கும் சம்பவத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரேலிய படையினர் காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்களிடம் தன்னார்வலர்களாக யார் வர தயாராக உள்ளனர் என்று அவர்களின் பட்டியலை எடுக்கிறார்கள், பட்டியலை தயாரிக்கிறார்கள். அந்த பட்டியலை தயாரிக்கும் போது அங்குள்ள ஹமாஸுக்கு எதிராக பாலஸ்தீனியர்கள் திரும்புகிறார்கள். ஹமாஸ் ஆளை பாலஸ்தீனியர்கள் சுட்டுக் கொல்கிறார்கள். நீங்கள் அந்த முன்னேற்றத்தை பார்த்திருப்பீர்கள். அதாவது ஹமாஸின் நோக்கம் என்ன? அங்கிருந்து ஒரு பாலஸ்தீனியரும் போகக்கூடாது. ஆனால் அங்குள்ள பெரும்பான்மை பாலஸ்தீனியர்கள் போக தயாராகிவிட்டார்கள். அதே நேரத்தில் நடக்கும் சம்பவம் இது. ஏனென்றால் அதற்கு நிறைய காட்சிகளும் வரத் தொடங்கிவிட்டன. அவர்களுடைய எல்லையை தாண்டி போகிறார்கள். இதுதான் நான் சொல்கிறேன், நாம் பார்ப்பதில்லை, பின்னால் நடக்கும் சம்பவம். அதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அதற்காகத்தான் ஜோர்டான் மன்னரையும் எகிப்து மன்னரையும் பேசுவதற்காக மக்ரோன் அங்கு வருகிறார். அதற்காகத்தான் இஸ்ரேலிய பிரதமர் அமெரிக்காவுக்கு சென்றார். பின்னர் ஈரானுடனான போர், ஹூத்திகளுடனான பிரச்சனை இல்லை என்றால் இந்த கட்டண பிரச்சனை ஒரு பெரிய விஷயம் இல்லை. கட்டணம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. ட்ரம்ப் அங்கு ஜனாதிபதியாக இருக்கும்போது இஸ்ரேலின் கட்டண பிரச்சனை ஒரு பெரிய விஷயமா? இஸ்ரேலை அதிகம் ஆதரிக்கும் நபர் ட்ரம்ப். பின்னர் கட்டணம் அங்கு ஒரு பிரச்சனையாக எப்படி தீர்க்கப்படும்? முதலில் சவுதி அரேபியாவை பார்ப்போம், யுஏஇயை பார்ப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த எகிப்தும் ஜோர்டானும் சொன்னது மக்ரோன் தான் தங்களுக்கு நம்பிக்கையான ஜனாதிபதி என்று. அதன் பேரில் மக்ரோன் மத்தியஸ்தராக நின்றார். பின்னர் சேர்ந்து நடத்திய பத்திரிகையாளர் சந்திப்பில் காசாவில் உள்ள மக்களை மாற்றுவதற்கு நாங்கள் சேர்ந்து விருப்பமில்லை என்று சொன்னார்கள். ஆனால் அதே சமயத்தில் மக்களை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், கணக்கெடுத்த மக்களை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஹமாஸுக்கு எதிராக எகிப்தும் ஜோர்டானும் சேர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துகிறார்கள், பாலஸ்தீனியர்களுடன் இருக்கிறோம் என்று. அதாவது புரிந்து கொள்ள வேண்டிய புள்ளி, இந்த சம்பவங்கள் எல்லாம் இருக்கட்டும், ஆரம்பத்திலிருந்து நான் சொல்கிறேன், இந்த காசா இனி இனி இருக்காது, இனி பாலஸ்தீன் அங்கு இருக்காது. அது எவ்வளவு வேகமாக நகர்கிறது. ட்ரம்ப் திட்டமிட்டது அது அப்படியே நடக்கிறது. அதற்காக இந்த இரண்டு நாடுகளும் ஆரம்பத்தில் எதிர்ப்பாக இருந்தன பொதுமக்கள் முன். ஆனால் அமெரிக்க அழுத்தம் அதிகரித்து வந்தது. இரண்டு நாடுகளும் உணர்ந்தன. ஏனென்றால் இரண்டு நாடுகளும் நிதி நெருக்கடியில் உள்ளன. இவர்களுக்கு அமெரிக்க ஆதரவு தேவை, அமெரிக்க ஆயுதங்கள் தேவை, அமெரிக்க உளவுத்துறை தேவை. அப்போது இரண்டு நாடுகளுக்கும் அமெரிக்காவை புண்படுத்த விருப்பமில்லை. காசாவில் இருந்து வெடிநிறுத்தம் திடீரென்று மாறும்போது ஹமாஸுக்கு புரிந்தது அவர்களை வெளியேற்றுகிறார்கள் என்று. அதனால தான் ஹமாஸ் திடீரென்று ஒரு வெடிநிறுத்தத்திற்கு தயாரானது. ஐந்து பேரை இப்போது விலக்குவோம் என்று சொன்னார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு புரிந்தது இது அவர்களின் கையிலிருந்து போகும் விளையாட்டு என்று. ஏனென்றால் மக்களை மாற்றுகிறார்கள். அவர்களுக்கு எதிராக அங்குள்ள பாலஸ்தீனியர்கள் திரிகிறார்கள். அங்கு காசாவில் வசிக்கும் பாலஸ்தீனியர்களுக்கு அங்கு வசிக்க இனி விருப்பமில்லை. எப்போதும் குண்டுகள் மட்டுமே உள்ளன. மக்கள் வீணாக கொல்லப்படுகிறார்கள். இரண்டாவது தாக்குதலை அறிந்து சுமார் இரண்டாயிரம் ஆயிரம் பேர் கொல்லப்பட்டார்கள்.
அங்கு இனி மக்களுக்கு வசிக்க விருப்பமில்லை. வீடு இல்லை, கூடு இல்லை, ஒன்றுமில்லை. மீதமிருந்த ஏழு எட்டு வீடுகளில் மீதமுள்ள நான்கு வீடுகளும் தூர எறியப்பட்டன. இனி அங்கு வீடுகளோ ஒன்றுமோ இல்லை. அங்கு வாழ முடியாத நிலையாக மாற்றிவிட்டார்கள். எல்லா இடங்களிலும் குண்டுகளும் ஷெல்களும் கிடக்கின்றன. படிப்படியாக மக்களை மாற்றுவதை ஒருங்கிணைக்க மக்ரோன் வந்தார். அதை அங்கு கண்காணிக்கிறார். கண்காணித்து இவர்களுடன் பேசுவதற்காக ஜனாதிபதி ட்ரம்பும் நெதன்யாகுவும் இருந்தார்கள். ஏனென்றால் இரண்டும் வெவ்வேறு நாடுகளில் உள்ளன. இங்குள்ள ஹமாஸ் ரசிகர்களுக்கு புரிந்ததா இதில் என்ன நடக்கிறது என்று? நான் ஒவ்வொரு செய்தியின் இணைப்பையும் போடுகிறேன். இங்கிருந்து மக்களை அவர்கள் பதிவு செய்கிறார்கள், போகிறவர்களின் பட்டியலை எடுக்கிறார்கள், அவர்களை அங்கு அனுப்பிவிடுகிறார்கள். இப்புறம் ஹமாஸ் திடீரென்று வெடிநிறுத்தத்திற்கு தயாராகிறது. ஏனென்றால் அவர்களுக்கு புரிந்தது எல்லாம் கைவிட்டு போய்விட்டது என்று. ஹமாஸுக்கு எதிராக திரிகிறவர்களின் எண்ணிக்கை தினமும் அதிகரிக்கிறது. ஏனென்றால் அவர்களை எங்கு கிடைத்தாலும் சுட்டுக் கொல்கிறார்கள் உள்ளூர்காரர்கள். பாலஸ்தீனில் அப்படி ஆகிறது என்பதால் அவர்களால் அங்கு பிடித்து நிற்க முடியாமல் போகிறது. இஸ்ரேல் குண்டுவீச்சில் எந்த குறைவும் இல்லை, விருப்பம் போல் செய்கிறது. பாலஸ்தீனுடன் தொடர்புடைய ஒரு பாலஸ்தீன பத்திரிகையாளர் இஸ்மாயில் ஹனிகான் அவரது நெருங்கிய நண்பரை குண்டு வீசி கொன்றார்கள். அவர் அழுது புலம்பியபடி அடுத்த நிருபர் அவரை பற்றி சொல்கிறார். இவை அனைத்தும் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னது. அக்டோபர் எட்டு என்று சொன்னது ஹமாஸ் செய்த பெரிய தவறு. அது காசாவை இல்லாமல் ஆக்கியது, பாலஸ்தீனை இல்லாமல் ஆக்கியது, வெஸ்ட் பாங்கை இல்லாமல் ஆக்கியது, அந்த பிராந்தியம் முழுவதையும் துடைத்து எடுத்தது. இதுதான் இவர்களின் முட்டாள்தனமும் பொட்டுத்தனமும். இறுதியாக இவர்களுக்கு ஆதரவு தந்த ஒருவர் கூட இல்லாமல் எல்லோரும் இவர்களை எதிர்த்து துடைத்து நீக்க தயாராகிவிட்டார்கள். அங்கு ஜோர்டானிலும் எகிப்திலும் போகும் அவர்களின் பாதுகாப்பு, அவர்களின் வாழ்க்கை, பள்ளி நிகழ்ச்சிகள், இவற்றை யார் கண்காணிப்பார்கள்? இதை பிரான்ஸ் கண்காணிக்கும். அங்குதான் இம்மானுவேல் மக்ரோனின் விளையாட்டுடன் அவர் வந்திருக்கிறார். இப்போது உங்களுக்கு ஏகப்பட்ட புரிந்திருக்கும் என்ன நடக்கிறது என்று. இதுதான் ஜியோ பொலிட்டிக்ஸுக்குள் முன்னாடி சொல்றது இல்லை, பின்னால் ஒரு விளையாட்டு இருக்கிறது. அந்த விளையாட்டின் உண்மையான சம்பவம் இது. நான் இந்த நான்கைந்து நிகழ்வுகளை சொன்னபோது உங்களுக்கு அதை பற்றி ஏகப்பட்ட புரிந்திருக்கும் உண்மையில் என்ன நடக்கிறது என்று.